வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பர் வந்துங்க 933ங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. ஃபுல்லாகவே வந்து இந்த பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாமே வந்துங்க நான் பார்க்க வந்த இடம் தான். பூமி பார்த்தீங்கன்னா ஜலமூலையும் இழுத்துருக்குதுங்க, குபேர மூலையும் இழுத்துருக்கு. இந்த இடம் தானுங்க. மொத்தம் வந்துங்க 5.5 ஏக்கராங்க. 25 அடி மண்ணு தடங்க. விவசாயம் பண்ணுறதுக்குங்க, தென்னை மரம் வைக்கிறதுக்கு, அதாவது மரங்கள் வைக்கிறதுக்குங்க, அந்த மாதிரி இடத்துக்கு ஏற்ற இடங்க இது. ஒவ்வொரு இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பாறை இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்துங்க ஒரு 500 மீட்டருங்க உள்ளுக்குள்ளே மண் பாதைங்க. 25 அடி மண் பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். பிரிச்செல்லாம் தர மாட்டாங்க, ஒட்டுக்காத்தான் தருவாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியிலேருந்துங்க. ஊத்துக்குளியிலேருந்து டைரெக்டாக வந்து ஒரு 8 கிலோமீட்டருங்க. படியூர்லேருந்து வந்தாலும் ஒரு 7-8 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.